Hi guys, welcome back to our channel. உங்கள் Sathiya sathya. இன்னைக்கு வெள்ளையாக இருக்கேன் நான்.
ம் பவுடர் ரெண்டு கோட்டிங் போட்டிருப்பேன்.
ஆ அது சொல்ல தான் நான் எதிர்பார்த்தேன். ஏன்னா எல்லாருமே அதான் சொல்கிறாங்க. நான் கோட்டிங் ஏற்றுறேன் நிறைய என் ஃபேஸ்க்கு. எங்கள் வீட்டுக்கார்
ப்ரெஷ் ப்ரெஷ் வச்சு பட்டி மாவு பார்க்குற மாதிரி பார்க்கக்கூடாது.
ப்ரெஷ்ஷுமே மொதல் இல்லை. நான் வாங்கி தராலும் வாங்கி தர மாட்டார். நான் என்ன பண்ணுறது? ஆ வந்திருக்குதான்னு நினைக்கிறேன். எங்கேயோ வெளியே போயிருக்கான். சரி, இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, அதை இவரை காட்டுறதுக்கு தான் இந்த video. இவர் தான் எங்கள் அப்பா. அவர் வந்து இன்றைக்கி வந்திருக்காரு. காலையில் வந்தார். லைவ்ல ஒரு ஒருத்தவங்க ரெண்டு பேருக்கு தெரியும், நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. சரி, நம்ம என்ன பண்ண போறோம்னா, அவங்க வீட்டுக்கு வந்து மளிகை சாமான் வாங்குறதுக்கோசம் வந்துக்கிறாங்க.
ஏ கீழே கீழே
அதுக்கு இல்லை, வாங்க வீடியோக்குள்ளே போய் எதுக்கு வந்திருக்காங்க அப்படின்ட்டு வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கோங்க. வீடியோக்குள்ளே போகலாம். ஆ எதுக்கு வந்திருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க பேரனை பார்க்கறதுக்கு தான். காலையிலேயே வரும்போதே எடுக்கணும்னு நினச்சேன். அப்போ நம்ம கொஞ்சம் நல்லா இல்லை, நம்ம நல்லா இருந்தால் தானே வீடியோவில் வர முடியும். சரி, அதான் வரும்போதே எடுக்கலாம்னு நினச்சேன். சரி, விட்டுட்டேன். இப்போ வந்து சந்தைக்கு கிளம்பிட்டோம். சரி, கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தால் தானே உங்களுக்கும் video பார்ப்பீங்க. அதனால் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கிறதுக்கோசம் தான் சந்தைக்கு போகும்போது எடுக்கிறோமே. அது மட்டும் இல்லாமல் ஏன் அப்பா மட்டும் வந்திருக்காரு, அம்மாலாம் வரலையான்னு கேட்பீங்க. அவங்க வந்து நாய் வச்சுருக்காங்க, சிம்பா வச்சுருக்காங்க. அவனை வச்சுட்டு எங்கேயுமே வெளியே போகல. அவன் எப்படி வந்தானுன்னு நான் சொல்கிறேன் கண்டிப்பாக. அப்புறம் வந்து எங்கள் வீட்டுக்காரர் அதை நிற்கிறாரு. அந்த ஆள் மட்டும் வீடியோவில் வரவே மாட்டார். அப்புறம் ஃபுல்லாக எங்கள் அப்பா வரட்டும், காட்டுறேன். வெளியே வரட்டும். அவங்க நமக்கு மெயினாக இன்றைக்கி வாங்க போகல. நமக்கு எதாவது வாங்கி கொடுன்னு கேட்டாலும் கொடுக்க மாட்டார். என்ன முத்தே, எங்களுக்கு எதாவது வாங்குறியா?
அதானே ஒன்றும் வாங்க மாட்டோம், எதுவுமே கொடுக்கறதில்ல.
அதான் சும்மா. அப்புறமேட்டு பின்னால் வீடியோக்கு பின்னால் ஏதாவது கறந்துருவோம். இப்போ வந்து என்ன பண்ண போகிறோம்? சரி, எதுக்கு முத்தியா ஊருக்கு வந்த?
வேற என்ன பார்க்குதேன்?
ம் அவர் பேரனை பார்க்கறதுக்கு தான் வந்தாங்க.
ஒன்றும் பார்க்குறாங்க.
நம்மளை பார்க்கறதுக்கு யாரும் வரமாட்றாங்க. நம்மளை பார்க்க ஒரு ஈ காக்கா கூட வரமாட்டுது. நம்ம அவங்க அங்கே வந்து சென்னையிலலாம் கொஞ்சம் பொருளுங்களாம் ரேட்டில். ஆனால் இங்கே சந்தையில் வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதுவும் நம்ம ஊர் சந்தையை வந்து நான் இதுதான் ஃபஸ்ட் டைம் சந்தையை காட்ட போகிறேன். காட்டுறேன் வாங்க. அப்படியே போகலாமா? வண்டி எடுத்தாச்சு. வண்டி எடுத்தாச்சுன்னா புதுசாக எடுத்தோம். வீட்டிலேருந்து வெளியே எடுத்தாச்சு வண்டியை. ஏய், இப்படி இருந்தால் தானே ஃபேஸ் பிரைட்டாக இருக்குது. அப்போ இப்படியே இருப்போம். அப்போ தான் மேக்கப் போட்டேன்னுவாங்க. இப்படி திருப்புனா கொஞ்சம் இதாக இருக்குது. இல்லை வெளியே வந்தால் அப்படி இருக்கும். எங்கள் ஊரை சுற்றி பாருங்கள். ஒரு ரவுண்ட் அப்படியே சுற்றணும். ஆ செருப்பு எங்கன்னு கேட்டேன். பூட்டணும். முத்தியா இப்படி வந்து நில்லு முத்தியா, கொஞ்சம் கிளியராக காட்டு முத்தியா உன்னை. க்ரீன் கலர் எங்கே போட்ட? அவ்வளோதான், நல்லா பார்த்துக்கோங்க. ஹாய் சொல்லு. இப்படி கை காட்டு. செருப்பு போட்டுக்கோ.
எங்கே நடக்கும்?
அங்கே சந்தையில் நடந்து
நான் வர மாட்டாங்க.
உட்கார் வா.
போ ரோட்டு மேலே போ.
ஏய் அங்கே வாங்கலாம். பால் பால்
ஐயோ இந்த ஐஸ்கிரீம் க வண்டிக்காரனுங்க ஏன் வரானுங்கன்னு தெரில.
பால் பாலே உட்கார் போலாம்.
சந்தைக்கு வந்துட்டோம். முத்தியா தர்ஷன் வாங்க, ஜெட்டிலாம் வாங்க முத்தியா வரும்போது. பூண்டு ஒச்சக்கல்லை இந்தாங்கண்ணா. சோளம் அஞ்சு நல்லா இருக்கும்ல பாட்டி? அஞ்சு சோளம். ஆ சரி.
இருபது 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 இருபது
ம்
இருபது இருபது.
அதெல்லாம் எல்லாம் வாங்கிட்டோம். வீட்டுக்கு கிளம்பிட்டோம். தர்ஷன் மட்டை.
ஆ
நம்ம இப்போ வீட்டுக்கு வந்துட்டோம். இதெல்லாம் வந்து அம்மா வீட்டுக்கு மஞ்சாத்தூள். இங்கெல்லாம் இந்த பேக்கெட் முப்பது ரூபா. உங்கள் ஊரில் எவ்வளோன்னு மறக்காமல் சொல்லுங்கள். பூண்டு வந்து எவ்வளோ வாங்கினா ஐம்பது ரூபாய் அரை கிலோ பூண்டு. இது வந்து எனக்கு வாங்கினேன்.
இது என்ன தோளம் இருக்கா?
தோரம் பருப்பில் கடல பருப்பு வடை சுட்டு சாப்பிடு.
யார் எனக்கு வேணாம் அது.
வேணாவா? அப்போ இந்த கடல பருப்பு நான் எடுத்துக்கிறேன். என் பிள்ளைக்கு வடை சுட்டு தருவேன். கடுகு எடுக்காம விட்டுக்கிறேன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் ஏன் அவருக்கு தனியானா, அவர் வந்து செக்யூரிட்டி வேலை செய்கிறாரு. அதனால் அங்கே அவரே சாப்பாடு செஞ்சுப்பார். அதனால் சும்மா சின்ன சின்ன ஐட்டங்க, அந்த மெயினாக மிளகு ஜீரகம் கடுகு மட்டும் எடுக்காமல் விட்டுக்கிறோம். இது ஒன்று தான் எடுத்துக்கிறோம்.
சரி விடு விடு, வேணாம். என்கிட்ட கடுகு வச்சுருக்கேன்.
வச்சிருக்கிறியா?
கறி மசாலா கொஞ்சம் பட்டை
வேணுமா?
மூணு எடுத்தியா?
ரெண்டு தான் இருக்கு.
இல்லை மூணு போட்டுருக்காங்க.
ஒன்று எடுத்துட்டேன் நான். சரி உனக்கு எதுக்கு அது தேவைப்பட போகுது, நான் விட்டுட்டேன்.
ஒன்று போடு.
ஆமாம் ஒன்று போட்டேனே, உனக்கு ஒன்று. இது அவங்களுக்கு, அதெல்லாம் உனக்கு. பூண்டு வேணுமா? இந்த பூண்டு வந்து அம்மா வீட்டுக்கு. இது வந்து நூற்றி ஐம்பது ரூபாய் உதிரி பூண்டு. எவ்வளோ இருக்கு பாருங்க. இது அவங்களுக்கு.
ரெண்டு ரூபா எடுத்துக்கோ.
இதில் நான் ஒன்று தரேன். ஏன்னா நீ உதிரி அது அப்படியே இதுவாக இருக்கும். ஏற்கனவே நான் பூண்டு வாங்கி கொட்டி வச்சிருக்கேன். ஆனாலுமே வாங்கிப்போம் கொஞ்சம் வாங்கி.
சும்மா அஞ்சாறு போதும்.
ம் அவர் நிறைய யூஸ் பண்ண மாட்டார்.
போதும்.
இது வந்து நமக்கு. அப்புறம் மெயினாக என் பையன் வந்து நாங்கள் வாடகை வீட்டில் இருந்தப்ப மத்தை உடச்சிட்டான். அதனால் இந்த மத்து எனக்கு வாங்கியிருக்கேன், இந்த அம்மாவுக்கு. அப்புறம் நாளைக்கு காலைல சமைக்க கீரை கிளிப்பு இருபது ரூபா தான் இந்த கிளிப்பு, இதுவும் எனக்கு தான். பூ வாங்கியிருக்கேன். அவ்வளோதாங்க. கருவாடு, தக்காளி, வெங்காயம், சோளம். அப்புறம் இன்றைக்கி வந்து நம்ம காயெலாம் அவ்வளோ வாங்கலை, ஏன்னா காய் எல்லாமே நிறைய இருக்குது. சும்மா கொஞ்சம் நம்ம வீட்டுக்கு தேவையான மட்டும். இந்த அஞ்சு சோளம் சோளமே இருபது ரூபா.
பரவாயில்லையே.
நல்லா தான் இருக்குல்ல? எப் ஐம்பது ரூபா விற்பாங்க. இன்றைக்கி சோளம் ரேட்டு கம்மியாயிடுச்சு போல. ஐம்பது ரூபா அந்த மாதிரி விற்பாங்க. அதேமாதிரி இந்த வெங்காயம் கவருமே ஒன்று ஐம்பது ரூபா விற்பாங்க. இன்றைக்கி இருபது ரூபா. ஐம்பது ரூபா தான் விற்பாங்க. ஆ இருபது ரூபாய் இன்னைக்கு தான் இருபது ரூபா. இதுவுமே அம்மா வீட்டுக்கு தான். சரி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.